வசந்தபாலன் இயக்கிய வெயில் படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் ஜி.வி. பிரகாஷ்குமார். தற்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்துக்கு இசையமைக்க இருக்கிறார். இது அவருக்கு இசையமைப்பாளராக 100வது படம். இதையடுத்து அவர் நன்றி தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். 2005ஆம் ஆண்டில் தொடங்கியது எனது இசை பயணம். 2024ஆம் ஆண்டில் 100வது திரைப்படத்துக்கு இசையமைக்கும் நல்ல வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். சூரரைப் போற்று மூலம் தேசிய விருது வெல்ல காரணமாக இருந்த இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் படம் மூலம் 100வது எண்ணிக்கையை தொடங்கியிருக்கிறேன். 19 ஆண்டுகளுக்கும் மேலான தொடர்ச்சியான இந்த பயணத்தில் எனக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், நடிகர், நடிகைகள், பாடகர்கள், பாடகிகள், பாடலாசிரியர்கள் ஆகிய அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து படங்களுக்கு இசையமைப்பதிலும் நடிப்பதிலும் பாடுவதிலும் கடுமையாக உழைக்க திட்டமிட்டுள்ளேன். நடிகர் கமல் சார் நடிக்கும் திரைப்படத்துக்கு இசையமைப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கும் தருணத்தில் அவரது தயாரிப்பில் உருவான அமரன் படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த படத்தின் பாடல்களையும் இசையையும் கேட்டு கமல் சார் பாராட்டியது எனக்கு மென்மேலும் உற்சாகமூட்டியது என்று தெரிவித்திருக்கிறார்.